உற்சாகமான காலை வணக்கம் என் அன்பு நண்பர்களே. நான் உங்கள் எல்ஐசி மற்றும் Star Health ஆலோசகர் SURESHKUMAR. Star Health கேள்வியும் பதிலும் தொடருக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கேள்வி எண் 5. சார், எங்களுக்கு மேரேஜ் ஆகி 5 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, இன்னும் குழந்தை இல்லை. இந்த செயற்கை கருத்தரிப்புன்னு சொல்கிறாங்களே, அந்த செயற்கை கருத்தரிப்பு பண்ணலான்னு நாங்கள் டிசைட் பண்ணியிருக்கோம். Star Health பாலிசி எடுத்தால் இந்த செயற்கை கருத்தரிப்பு ட்ரீட்மெண்ட்டுக்கு கிளைம் ஆகுமா? இதுதான் இன்றைய கேள்வி. அன்பு நண்பர்களே, பதில்: அசிஸ்டட் ரீப்ரொடக்ஷன் ட்ரீட்மெண்ட் என்று சொல்லக்கூடிய செயற்கை கருத்தரிப்பு என்பது இன்றைய சூழ்நிலையில் நிறைய மக்கள் பின்பற்றி வரும் மிக முக்கிய செயலாக மாறி வருகிறது. அதனை கருத்தில் கொண்டு Star Health பாலிசிகளில் பாலிசி எடுத்து 24 மாதங்கள் கழித்து அசிஸ்டட் ரீப்ரொடக்ஷன் ட்ரீட்மெண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிளைம் கொடுக்குறாங்க. 24 மாதங்களுக்குள்ளேனா கிளைம் இல்லை, 24 மாதங்கள் கழித்துனா கிளைம் இருக்குது. எவ்வளவு கிளைம் தொகை கிடைக்கும் என்பதற்கு நீங்கள் எடுத்திருக்கிற இன்சூரன்ஸ் மதிப்பின் அளவை பொறுத்து அவங்க லிமிட் செட் பண்ணியிருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரு டீசெண்டான கிளைம் தொகை நீங்கள் எதிர்பார்க்கணும்னா உங்கள் பாலிசியுடைய சம் இன்சூர்டோட மதிப்பு ஜாஸ்தியாக எடுக்கணும். அப்போ தான் ட்ரீட்மெண்ட்டுக்கு தேவையான அளவு உங்களால் கிளைம் பண்ண முடியும். இதை மனசில் வச்சு செயல்படுங்க. அன்பு நண்பர்களே, மீண்டும் Star Health கேள்வியும் பதிலும் தொடருக்கு அடுத்த கேள்வியுடன் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன்.